அம்மான்னு கூப்பிட்டா என்னன்னு கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான தேவதை. அதை வந்து வார்த்தையில ஒரு நாளும் வர்ணிக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தோட வாழ்க்கையிலும் இந்த வாராகி எப்ப வந்தான்னு பார்த்தா சொல்லவே தெரியாது. வாராகி தர்ம தேவதை அப்படின்றதுல எந்த மாற்றமுமே கிடையாது. காளிக்கும் வாராகிக்கும் பெரிய வித்தியாசம் உண்டு. காளிய தப்பானவன் வழிபாடு பண்ணாலும் பலன் உண்டு, வாராகி கிட்ட இருக்கிறவன் தப்பு பண்ணாலும் அடி உண்டு, மாற்றம் கிடையாது. அம்மா கையில இருக்கக்கூடிய உலக்கை அடுத்தவன் கிட்ட போறதுக்கு முன்னாடி நம்மளை கடந்துதான் செல்லுன்றதை மறந்துடாதீங்க. அந்த உலக்கைக்கு மிக அருகாமையில நம்ம இருக்கோம். அதனால அம்மா கிட்ட இருக்கக்கூடியவங்க, வாராகி பூஜை பண்ணக்கூடியவங்க, வாராகி நாமத்தை சொல்லக்கூடியவங்க, வாராகியோட ஸ்ரத்தையா பக்தி உபாசனை மார்க்கத்துல இருக்கக்கூடியவங்க யாரும் வந்து தப்புக்கு துணை நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது.